ஐந்து மாத நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகு ஜாமீனில் வெளிவந்தார் சவுக்கு சங்கர். வந்தவுடன் திமுகவின் ஸ்டாலினின் கடும் விமர்சனம். இனி என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். சவுக்கு சங்கர் பற்றி வெப்புலகத்தில் தெரியாதவர்கள் யாரும் இல்லை. நான்லாம் இப்போ தான் குட்டியாக வளர்ந்து வரேன். அவர் பன்னெண்டு பதிமூணு வருஷமாக இருக்கார். அவருடைய வியூஸ்லாம், அவர் பேசின வியூஸ்லாம் எங்கேயோ போகும். இந்த சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவர் திமுக தான் விமர்சனம் பண்ணியிருந்தார். அதுக்கு முன்னாடி மோடியையும் எடப்பாடி விமர்சனம் பண்ணியிருந்தார். இப்போ கூட மோடியை தான் விமர்சனம் பண்ணுவார், பாஜகவை தான் மத்தியில். ஆனால் ஸ்டேட்டில் இப்போ திமுகவை தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் பெண் காவல் அதிகாரிகள் அலுவலர்களை எல்லாம் தவறாக பேசியதாக கைது செய்யப்பட்டு அவர் மீது பதினாறு வழக்குகள் ஒரே விஷயத்தில் போடப்பட்டு கஞ்சா வழக்கு எல்லாம் போட்டு குண்டாஸ் வரிசையாக வந்திருந்ததில்ல, அப்படி தானே செய்வாங்க. பிறகு முதல்ல ஒரு குண்டாஸ் ரத்து செய்யப்பட்டது. திரும்பவே ஒரு குண்டாஸ் போட்டாங்க ஜாமீனில் வர வேண்டிய இன்னைக்கு. திரும்ப அது இப்போ ரத்து செய்யப்பட்டதாக சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசின் வழக்கறிஞர் சொல்லிட்ட பிறகு அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டு ஜாமீனில் வந்துட்டார். அவருக்கு வாழ்த்துக்கள். ஆயிரம் சொன்னாலும் அவர் தான் வெப்புலகின் மிகப்பெரிய அளவில் சூப்பர் ஸ்டார். அவர் பேசினா சாதாரணமாக ஒரு லட்சம் வியூஸ் ரெண்டு லட்சம் வியூஸ் எவ்வளோ போகுது. வந்த உடனே திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். ஸ்டாலின் ஒரு போன்சாய் மரம், கருணாநிதி நிழலில் வந்தவர், அது இதுன்னு. அது அவர் கருத்து. அவர் ஒரு திராவிடவாதி. இப்போ அவர் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுறார், அதிமுக ஆதரவாக இருக்கார். நான் தேசியவாதி, நான் ரெண்டு கட்சிக்கு எதிராக இருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி அவருக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது. அந்த விஷயத்தில் அவர் ஒரு சரியாக தவறு பண்ணார். அந்த தவறுக்கு பல்வேறு வழக்குகள் பாய்ச்சப்பட்டு அஞ்சு மாதம் சிறையில் இருந்தார். இப்போ ஜாமீனில் வந்திருக்கார். பேசும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசணும், அவ்வளோதான். மற்றபடி அவருடைய செயல்புக்கு நமக்கு அது சம்மந்தமும் கிடையாது. அவர் வந்து நான் தான் சொல்கிறேனே, திராவிடவாதி, நாம் தேசியவாதி, அவ்வளோதான். அவர் த தற்போது திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறார். நாங்கள் தேசியமான பிஜேபி வளர வேண்டும் என்று நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.